புழல் சிறை பக்கத்தில் ஆர்கே ஹவுஸ் ஆஃப் பிரியாணி. பார்க்குறதுக்கு சின்ன கடை மாதிரி இருக்கும், ஆனால் இதோட டேஸ்ட்டு அள்ளும். வீட்டில் செய்கிற மாதிரி எல்லாமே பார்த்து பார்த்து செய்கிறாங்க. சாப்பாடு, biryani, chicken, mutton, rice, fried item, sea foods எல்லாமே இங்கே கிடைக்கும். மாஸ்டர் அருமையாக சமையல் செய்து கொண்டிருக்கிறார் பாருங்கள். இன்னும் ஆறு மணி நேரத்தில் எல்லாமே தயார். சென்னையிலேருந்து ஊர்களுக்கு கிளம்புறவங்க அழகாக வாங்கின்னு போகலாம். புழல் ஜெயில் ஓட்டினா மாதிரி சர்வீஸ் லைனில் வந்தீங்கன்னா இங்கே இருக்கும். அன்லிமிட்டெட் சாப்பாடு, மீன் குழம்பு, சாம்பார், ரசம் எல்லாம் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக டேஸ்டியாக செய்து வீட்டில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும்.